ஐயோ தாங்களையே தாங்களையே நான் என்ன செய்வேன் ஏ பிரமா நீ வா எஸ் ஹெட்க்கு போய் மொயற தான் வேட்டி இங்க வாடா கன்னி மாணு கவரி மாணு புள்ளி மாணு கசூரி மாணு எல்லா மாணு ஒட்டுமொத்தமா இங்க தெரியுதே ஐயோ நான் என்ன செய்வேன் இந்த சொர்க்கத்தை விட்டு நான் வர மாட்டேன் இந்த சொர்க்கத்துல நான் வர மாட்டேன் வர மாட்டே என்ன தடுகாadigan தடுகாadigan தடுத்து இந்த பாவத்தை சப்பாரிக்காதிகடா அய்யோ அமுல நான் சீக்கிரம் போய்ட்டை முருகா டேய் இதுெல்லாம் பொலி ஊறுதுங்கடா நம்ம ஊர் ஜாலிய சுத்தி பாக்கலன்னு வந்திருக்கீங்க அதுங்க மட்டும் நீ சொல்றது கேட்டுச்சுங்க ஓரே அழிதுங்கடா

ஐயோ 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 என்ன ஆச்சு 600 கி.மீ வந்துச்சு ஒண்ணும் ஆகல வண்டி நின்னு நிமிஷம் கூட ஆகல என்ன பரதேசி கண்டுபுடி வேற எந்த பரதேசி இல்லீங்க எப்படி உயிர் ஏதோ ஒரு வாக்குல ஒரு சின்ன அசம்பாவிதம் டயர் வெடிச்சக்கலாம் விசால முடியுமா விடுங்க பாருப்பா மூட டைப் நீ ஒரு சின்ன வரைக்கும் காலேஜ்ல பழைய மெட்டிக்கலை புது புது பாத்தா எடுத்துருவேன்ல அதுல ஏதாச்சும் ஒன்ன ஊதி விடுங்கிற பாரு லாலா டேய் முருகா லாலா முருகா என்னப்பா திசமா பிரபா கூட போயிருக்கலாம் இல்ல அவன் முன்னாடி நான் போனா அவன் பர்சனலிட்டி அடிபட்டு போவான் அதனாலதான் நான் இங்க வந்தேன் இங்க வந்து அம்பிட்டு போக்குறேன் என்னையுமே குரு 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 பாக்குதுடா பாக்குறதுல ஏய் ஒரு மரியாதைக்காவது மண்டை ஆட்டு நீயும் குரு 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 குருன்னு பாத்துக்கிட்ட சி டேய் இங்கமாடா புறாமடா புறாம என்ன ஏண்டா அழகா படைச்ச ஆண்டவா அப்பா நல்ல வேலை இந்த வீடு இடியல வாடா உள்ளதை சொல்வேன் சொன்னதை செய்வேன் வேறொன்று தெரியாது உள்ளத்தில் உள்ளதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது எனக்கு கபடம் தெரியாது அநியாயமா ஒரு பச்சை புள்ளி அடிச்சு புள்ள போறாங்களே அட பாவிகளா விடமாட்டேன் ஒரு கிராப பார்த்திறதுக்குள்ள ஐயோ இன்னைக்கு இங்க வரமாங்கிட்டு போறா ரூட்ட மாத்திடாங்களா ஐயோளே மோசம் হইட்டமே மோசம் হইட்டமே பாவி கேக்குறேன்னா உன்னை என்னடா பண்ணுச்சு இப்படி இறக்கவே இல்லாம தூக்கி எஞ்சிட்டே நீ மனுஷனா மிருகமா ஏமா அந்த பஸ் பத்த பத்தி பத்தி போச்சா நான் அங்க நடந்து என்னன்னு கேளுங்க அங்க இருந்து வந்துச்சு வந்துச்சா

அந்த பஸ்ல குழந்தை அடிபடற கூடாதுன்னு நான் தூக்கி மிச்சன. ஏய் நாடக்குதுற. என்னக்கிடா அந்த ரோட்ல பஸ் போச்சே. குழந்தே ஒண்ணுமே தெரிஞ்சே விளையாंडிகிர்க்கு. அதுக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியலையா? ஏய் என்னடா ஒரே பேச்ச இந்த படறான் பார்த்தேன் தொலைச்சு போறேன் தொலைச்சு இனிமேல் ஆஹா. இனிமேல நல்லதையும் செய்யப் கூடாது. அவன் பிள்ளைக்கு அடிச்சதே? இன்னுமா?

மேடம் அழகின்ற சொல்லுக்கு முருகாங் மருமையர் அதான் யோசிக்காம முக்கியமான இப்ப நான் சொல்ல போற விஷயம் இங்க சில பேருக்கு பொறாமையா கூட இருக்கலாம் அதுக்காக உண்மையை மறைக்கப்படாதா இல்லையா

அந்த வெளிச்சத்தை அணைக்கணும்னா என்ன பண்ணுவாங்க யாராவது ஜாக்கி எடுத்து பத்தி விட்டு போறோம் அந்த லீக்ல யாராவது காலகை தெரியும்ல அந்த வெளிச்சத்துல வாழ்ந்தவே பல பேர் முருகன் ஜெகஜோதிய மின்னமிக சரி ஆமா انا இப்போ ஜோதி அணைஞ்சி புக பிடிச்ச மாதிரி இருக்கீங்களே அது ஏன் வரல வரல சொல்ல விடணுமா இல்லையா சொல்லுங்க சொல்லுங்க சின்ன புள்ளையில இப்ப இருக்கிற மாதிரியே அப்ப ரொம்ப துணிச்சல்காரன் அப்ப கூட்டிட்டு வேட்டிக்கு போனா இல்லையா அங்க சிறுத்தை கரடி புலி சிங்கம் இதெல்லாம் காற்று ராஜா வர்றேன் பயந்து ஓடி போயிரும் ஓடி போயிருமா இல்லையாட உனக்கு தெரியாது உனக்கு தெரியாது அப்ப நீ பயந்துருவேனே உன்னை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டேன் தெரியாத விடு மேடம் இந்த பக்கம் பார்த்தா சோனு மலை இந்த பக்கம் பார்த்தா சோனு மலை சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை

ஒரு நிமிஷம் எல்லாரும் அவங்க கையை தொட்டு பார்க்கே ஏதாவது எலும்பு கிளும் நூருங்க இருக்கா அண்ணே முருகண்ணே இங்கே கொண்டு ஏ وقعறப் போறல சும்மா ஒரு பேசி கேட்டனே பேசாம வேணா காலை டேய் இந்த சேற கண்டு புடிச்சதே என்ன மாதிரி மனுஷங்க உட்கார்றதுக்கு தான் ஏன்டா அப்படி பொறுக்காம நாட்டுல நாட்ல கொல்லப்பே அலையறீங்க நிண்டல்ல நீமைதானே போ